வணக்கம், ஜவ்வைஇஜெட் ஃப்ரம் ஜவ்வாதுபட்டி புதூர். பவர்ரைட்டர் அப்படிங்கிற யூடியூப் சேனல் மூலமாக உங்களை மீண்டும் சந்திப்பு ரொம்ப மற்றற்ற மகிழ்ச்சி. அத்தோட எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்த மறந்துடாதீங்க. அத்தோட எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். அதாவது ஒரு பத்து நாளைக்கு முன்னால எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா எடப்பாடி அணி, அதிமுக பிரிவு எல்லாமே வந்து கப் சிப்புன்னு இருந்தாங்க. பாஜகவை ஒன்று கூட பேச மாட்டாங்க. குறிப்பாக ஜெயக்குமார், செல்லூர் ராஜ் மற்றபடி எல்லாம் பேசிக்கிட்டு தான் இருந்தாங்க. ஆனால் எடப்பாடி வந்து எந்த வகையிலையுமே ஒரு வார்த்தை கூட பேசவே கிடையாது. அதிமுக கூட்டணியில் பாஜக விலகிவிட்டு நாங்கள் விலக்கி விட்டோம், அவர்களுக்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலும் சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறும் சரி, ஆறிலும் சரி கூட்டணி கிடையாதுன்னு சொல்லிட்டார். அதுக்கு பின்னால் ஒரு வார்த்தை விடக்கூடிய சமயத்துல சொல்லிட்டார், எப்பா யாரும் அவங்கள பத்தி பேசாதீங்க, விட்டுருங்கப்பா அப்படின்ட்டார். அப்புறம் கொஞ்ச காலம் வந்து ஒரு ஒன்றரை மாசம் ரெண்டு மாசத்துக்கு முன்னால ஃப்ரீயா இருந்தது, எந்த ஒரு வார்த்தையும் கிடையாது. அண்ணாமலையும் பேசல, அதிமுக ஜெயக்குமார் மற்ற சோன்சோ உள்ள முக்கிய பிரமுகர்கள் கூட பேசவே கிடையாது. அப்புறம் திடீர்னு ஆரம்பிச்சாங்க அண்ணாமலையை தாக்கி பேசக்கூடிய ஒரு சூழல். அப்ப கூட எடப்பாடி சொன்னார், எந்தையும் பேசாதீங்கப்பா அப்படின்னாரு. அப்புறம் தொடர்ந்து வந்துகிட்டே இருந்தது. இந்த ஒரு பத்து நாளாவே ரொம்ப அதிகமாக, அதிகம் குறிப்பாக மோடியை தாக்கி பேசக்கூடிய அளவுக்கு எடப்பாடி துணிந்து விட்டார் என்பது ரொம்ப எதன் வெளிப்பாடு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு கேள்வி வந்திருக்கு. அதுலேயும் சொல்ல போனா இன்னைக்கு வந்து எடப்பாடி அண்ணாமலையையும் தாக்கி பேசி கொண்டிருக்கிறார். முதல்ல வந்து அண்ணாமலை மெதுவா பேசிட்டு இருந்தார், அப்புறம் கண்டுக்காம விட்டுட்டாரு. அந்த மாதிரி கேள்விகளுக்கு நான் பதில் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு சொன்னார். ஒரு சில கேள்விகளுக்கு ஒரு சில நேரங்களில் ஒரு நாலஞ்சு மாதங்களுக்கு முன்னாடி. அப்புறம் பிறகு ஒண்ணுமே கண்டுக்காம அவரே விட்டுட்டார், யாரையும் கண்டுக்காதேன்னு சொல்லிட்டார். அப்ப திரும்பவும் இந்த பத்து நாளாவே மோடியையும் தாக்கி பேசிக் கொண்டிருக்கிறார். அதே நேரத்தில் அண்ணாமலையும் விட்டவாடு இல்லை எடப்பாடி. குறிப்பாக ஜெயக்குமார், அது நார்மல், ஜெயக்குமார், செல்லூர் ராஜு, மற்றபடி வந்து தளவாய் சுந்தரம், மற்ற இருக்கக்கூடிய பிரமுகர்கள்லாம் பேசுவது வேறு. ஆனா எடப்பாடி மட்டும் தனியாக மோடியையும் அண்ணாமலையும் தாக்கி பேசி கொண்டிருக்கிறார் என்பது இந்த ஒரு பத்து நாளா வந்து ரொம்ப வைரலான விஷயமா போயிருக்கு. அதுலேயும் குறிப்பா அண்ணாமலை வந்து ரொம்ப தூள் தூளாக எடப்பாடியால் உடைத்து எறியப்பட்டு விட்டார் அப்படிங்கிறத பகிரங்கமான உண்மை. ஆமா, அவருடைய வார்த்தைகள்லாம் ரொம்ப வேகமா போயிட்டு இருக்கு. அதே நேரத்தில் இன்னைக்கு வந்து எடப்பாடி அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் ஒன்று எழுதியிருக்கிறார். அதாவது வந்து களைகளையெல்லாம் பிடுங்கப்பட்டு இன்னைக்கு வந்து அதிமுக வந்து வெள்ளாமைக்கு தயாரா இருந்துகிட்டு இருக்கு. ஏன்னா ஒரு விவசாய குடும்பத்தை சேர்ந்ததுனால அப்படிதான் எழுதுவாரு. அதே வந்து வடக்கே இருந்து வரக்கூடிய அம்புகளெல்லாம் வந்து நாங்க இந்த மாதிரி அம்புகளை நாங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டுலேயே பார்த்துட்டோம், இது ஒன்றும் எங்களுக்கு பெருசு கிடையாது. ரெண்டாவது வந்து திடீர் தலைவர்களை ஊக்குவித்து இன்னைக்கு பாஜக நம்மை சீண்டு கொண்டிருக்கிறது. அதனால வந்து வம்பு சண்டைக்கு போறதில்ல, ஆனா வந்த சண்டையை விட மாட்டோம்.
ஆமாம், அதே நேரத்தில் அதிமுக ஒரு சாது, ஆமாம், அது மிரண்டால் காடு கொள்ளாது, சீண்டி பார்க்கும் அளவுக்கு சிற்றறிவு கொண்ட மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும், சீண்டி பார்க்கும் அளவுக்கு உள்ள சிற்றறிவு கொண்ட மனிதர்கள் புரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுக தொண்டர்களுக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கு. அதே நேரத்தில் புரசைவாக்கத்தை பேசியிருக்காரு. அதே எடப்பாடி ரொம்ப வேகமாக பேசியிருக்காரு. அதாவது வந்து ஒரு தமிழகத்தில் வந்து ஒரு பேசிக்கிட்டு இருக்கிறாரு, அஞ்சு வருஷம் கூட அவர் நிரம்பல, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல கட்சி காணாம போய்விடும் அதிமுக சொல்லிட்டு இருக்கிறாரு. காணாம போனதை பத்தி ஒன்றும் இல்லை தம்பி, அது நீங்க தானே ஐபிஎஸ் படித்தவர் இல்லையா, நம்ம உங்கள்கிட்டயே நாங்கள் கம்ப்ளைண்ட் தரோம், நீங்களே எங்களுக்கு கண்டுபிடிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி போட்டு ரொம்ப கேலியாகவும் கிண்டலாகவும் அதே நேரத்தில் ரொம்ப கூர்ந்து கவனிக்கப்பட வேண்டிய விஷயமாகவும் பேசியிருக்காரு எடப்பாடி. அதே நேரத்தில் அண்ணாமலை கண்ட கனவு வேற, இப்போ நடக்கிறது வேற அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பொறுமையாயிரு தம்பி, ஏன்னா அதிமுகவை யார் அழிக்கிறார்களோ அவர்கள் அழிந்து போவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு சாபம் விட்டதை போன்று எடப்பாடி ஒரு புரசைவாக்கத்தில் ஒரு கூட்டத்தில் பேசுனது இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு வைரலாக பார்க்கக்கூடிய ஒரு சூழல். காமனா பேசுவார், மற்றபடி வந்து யாரும் பேசாதீங்கப்பான்னு சொன்ன அதே எடப்பாடி இன்னைக்கு அண்ணாமலையும் மோடியும், குறிப்பாக அண்ணாமலை இந்த ஒரு ரெண்டு மூணு நாள் ரொம்ப வேகமா தாக்கி பேசிட்டு இருக்காருங்கிறது உண்மையிலே எதன் வெளிப்பாடு அப்படிங்கிறது ரொம்ப யோசிக்க வைக்குது. அதே நேரத்துல பெரம்பலூர்ல ஒரு பேச்சு பேசியிருக்கார். அதாவது கொடுக்குறீங்க, அதானிக்கு கொடுக்குறீங்க, அம்பானிக்கு கொடுக்குறீங்க, டாட்டாவுக்கு கொடுக்குறீங்க, யார் யாருக்கும் தூக்கி தூக்கி கொடுக்குறீங்க, எத்தனையோ பேருக்கு வந்து கடனெல்லாம் தள்ளுபடி பண்றீங்க. ஆனா இங்க இருக்கக்கூடிய ஏழை மக்களுக்கு, இந்த ஏழை மக்களுக்கு மாசத்துக்கு ஒரு மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாமே அப்படின்னு ரொம்ப அசால்ட்டா பேசியிருக்காரு. ஏன்னா அவரு வந்து தன்னுடைய தேர்தல் அறிக்கையின் வெளிப்பாடா மாதம் மூவாயிரம் ரூபாய் கொடுக்கப்படும் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். தமிழக அரசு பெண்களுக்கு உரிமை தொகைன்னு சொல்லிட்டு ஆயிரம் ரூபாய் கொடுக்குது, அது வந்து மூவாயிரமாக மாற்றப்படும் அப்படிங்கிற மாதிரி ஒரு அறிக்கையை வெளியிட்டு சொன்னார். ஒருவேளை அதன் வெளிப்பாடா இப்படி சொன்னா அப்படின்னோம்னா நாளைக்கு பாஜக ஆட்சிக்கு வந்தது அப்படின்னா நம்மளும் சொல்லியிருக்குங்கிற கான்செப்டை மூவாயிரம் ரூபாய் கொடுப்பதுக்கு ஏற்பாடு பண்ணலாமா? அப்போ வந்து ஒரு ஆதரவின் வெளிப்பாடா அதுக்காக ஆதரவு தெரிவித்து மற்றபடி நம்முடைய ஒரு கட்சியை நிலைநாட்டி கொள்ளலாம். அப்போ சிறுபான்மை ஓ ஓட்டுக்கெல்லாம் என்ன நினைப்பாங்க அப்படிங்கிற கேள்வி இருக்குது இதுல. ஆமா, அப்ப எதற்காக வந்து எல்லாருக்கும் மூவாயிரம் ரூபாய் கொடுங்க அப்படின்னு சொன்னார் அப்படிங்கிற கேள்விக்கும் இதுல வந்துட்டு இருக்கு. கொடுக்குறது சொல்றது ஆகி போச்சு, ஐயாயிரம் கொடுக்குறாங்க. அந்த உழவர்களுக்கு ரெண்டா பிரிச்சு கொடுக்குறாங்க பாருங்க, ஆறாயிரம் ஆறாயிரம் பன்னெண்டாயிரம் அது மாதிரி கூட கொடுத்துருக்காங்க. அது என்ன மூவாயிரம் ரூபாய் கொடுக்க கொடுக்க சொல்லுவது எடப்பாடி அப்படிங்கிற ஒரு கேள்வி இதுல போயிட்டு இருக்கு. அதே தளவாய் சுந்தரமும் ஒரு மிகப்பெரிய ஒரு உண்மையை உடைச்சு போட்டிருக்காரு. அதாவது அண்ணாமலை வந்து தனி கட்சி ஆரம்பிக்க போறாரு, ஜூன் நாலாம் தேதிக்கு பின்னாடி அவர் எங்க இருக்கிறாருன்னே தெரியாது. அதே நேரத்துல வந்து டிடிவி ஓபிஎஸோட எல்லாம் சேர்ந்து பாஜகவை வேண்டுமென்றே தோல்வி தழுவ வேண்டும் என்பதற்காக அவர் துடித்துக் கொண்டிருக்கிறார்கள். பாஜக ஓரம் கட்டிட்டு மற்றபடி இவங்கெல்லாம் வந்து ஒன்னா சேர்ந்து தனி கட்சி ஆரம்பிக்க நிறைய வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மிகப்பெரிய ஒரு குண்டை இன்னைக்கு தளவாய் சுந்தரம் போட்டிருக்காரு. அதுவும் இன்னைக்கு வந்து ரொம்ப யோசிக்கக்கூடிய கேள்விக்குறியாய் எவ்வாறு அப்படிங்கிற சிந்திக்கக்கூடிய விஷயம் இருக்கு இல்லையா? எல்லாருமே சொல்லிட்டாங்க, எடப்பாடின்னு சொல்லிட்டார், ஐயா ஜூன் நாலாம் தேதி பார்ப்போம், நீ இருப்பியா இல்லையாங்கிற அப்புறம் பார்ப்போம் அப்படின்னு. நீ முதல்ல பாஜகவினுடைய தமிழக மாநில தலைவராக இருக்கிறியாங்கிற முதல்ல பார்ப்போம், அப்புறம் வந்து அதிமுக காணா போகிறத பத்தி அப்புறம் பேசிக்கலாம் அப்படின்னு போட்டு சொல்லிட்டு அப்ப தளவாய் சுந்தரம் அதான் சொல்றார். ஆமா, இவர் அண்ணாமலை வந்து ஜூன் நாலாம் தேதிக்கு பின்னர் தனி கட்சி தொடங்க வாய்ப்பு இருக்கு அப்படிங்கிற மாதிரியும் சொல்லிட்டு, மித்தபடி எல்லாருமே வந்து ஜூன் நாலாம் தேதிக்கு பின்னால் அண்ணாமலை இருப்பாரா அப்படிங்கிற கேள்வி இன்னைக்கு எழுப்பி இருக்கிறாங்க அதிமுகவில் பிரமுகர்கள், முக்கிய பிரமுகர்கள்லாம். அதையெல்லாம் விட இன்னொரு விஷயம் நம்ம பார்க்கக்கூடிய சூழல், இப்படி ஒரு வார்த்தைகள் பேசக்கூடிய விஷயத்துல எடப்பாடியின் காரணம் என்ன? ஆமா, மோடியை தாக்கி பேசினார் ஒரு ஒரு வாரம் பத்து நாளைக்கு முன்னாடி வந்துகிட்டு இருந்து இப்ப அண்ணாமலையை பிடிச்சிட்டாங்க, டப டபடம் பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஒருவேளை தேர்தல் நெருங்கி கொண்டிருக்கிறது என்பதற்காக பேசுகின்றார்களா அப்படிங்கலாம் விட இன்னொரு விஷயத்தை நம்ம பார்க்கக்கூடிய சூழலா இருக்கு. அண்ணாமலை வந்து ஒரு சின்ன தேர்தல் அறிக்கை மாதிரி விட்டுருக்காரு. அதாவது என் கனவு என் எனது கோவை அப்படிங்கிற கான்செப்ட்ல ஐநூறு நாட்கள்ல வந்து நூறு திட்டங்களை வந்து இவர் நிறைவேற்ற போறாராம். அதுல முக்கியமான ஒரு திட்டம் என்ன அப்படின்னா, ஏகப்பட்ட திட்டம் சொல்லியிருக்கிறாரு. அதுல முக்கியமான ஒரு திட்டம் அப்படின்னா அதிமுகவினுடைய ஸ்மார்ட் சிட்டி ஊழலை நான் விசாரிப்பேன் அப்படிங்கிறார். விசாரிக்கப்படும். அப்ப மேலிடத்துல பாஜக வந்தா தான் அது விசாரிக்க முடியும், இல்லாவிட்டால் இல்லை. அப்ப கட்டாயமாக பாஜக வரும். வரக்கூடிய சமயத்துல அதிமுகவுடைய ஸ்மார்ட் சிட்டி ஊழல் விசாரிக்கப்படும் அப்படின்னு ஒரு குண்டை போட்டதின் வெளிப்பாடாக இருக்கலாமா அப்படிங்கிற சந்தேகம் வரும். உண்மை இருக்கலாம். திமுகவை அதிமுகவை அழித்து விடுவேன் அப்படின்னு பேசக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை வந்துட்டார் அப்படின்னா என்ன காரணம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட, இதுவரைக்கும் அமைதியாக இருந்த எடப்பாடி கொதித்து எழுந்து கொண்டிருக்கிறார் என்பதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்பதை நம்ம பார்க்கின்ற சமயத்துல அதிமுகவுடைய ஸ்மார்ட் சிட்டி ஊழலை நம்ம ஆராய்ந்து பார்க்கப்படும், மற்றபடி அதன் மீது நடவடிக்கை எடுக்கப்படும் என்று சொன்ன அந்த வார்த்தையின் வெளிப்பாடாக இருக்கலாம் என்ற ஒரு வார்த்தை இன்னைக்கு போயிடுச்சு. ஆமா, அதன் அடிப்படையில வந்து எடப்பாடி அதிமுக பிரிவு பிரிவு ஆமா நடுங்கி கொண்டிருக்கிறார்கள் அப்படிங்கிறதெல்லாம் விட எப்படியாவது அண்ணாமலை வந்து வார்த்தை விடாமல் இருந்தாலே அதன் அடிப்படையில பார்க்கின்ற சமயத்துல மக்கள் கேட்கக்கூடிய சமயத்துல அப்ப இப்படி ஒரு ஊழல் இருக்கா அப்படிங்கிற கேள்வி வந்துடுமா இல்லையா? அப்ப மக்களுக்கு மத்தியில வந்து அதிமுக மேல் இப்ப இருக்கக்கூடிய சில விஷயம் கூட செல்வாக்கு குறைந்து விட வாய்ப்பு இருக்கு. என்னடா அது ஸ்மார்ட் சிட்டி சம்பந்தப்பட்ட வகையில் அதிமுக ஊழல் செய்திருக்கிறார்களா அப்படிங்கிறப்ப என்ன பண்ணுவான், இங்கிட்டு குத்துறவன் அங்கிட்டு தா வேறு அதிமுகவுக்கு குத்துறவன் வேறு சின்னத்துக்கு குத்திட்டா என்ன பண்றது? அதனுடைய வெளிப்பாடாகவும் இருக்கலாம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு விஷயம் இன்னைக்கு போயிட்டு இருக்கு. எப்படியோ இந்த ஒரு வாரமாவே வந்து எடப்பாடி அதிமுக பிறகு மோடியையும் அண்ணாமலையும் வறுத்தெடுத்து கொண்டிருக்கிறார் என்றுதான் பகிரங்கமான உண்மை. அதன் வெளிப்பாடு என்னங்கிறது ஜூன் நாலாம் தேதிக்கு பிறகு தெரியும். ஆமா, அன்று அண்ணாமலை இருக்கிறாரா இல்லை அதிமுக அவர் சொன்னதை போல் காணாமல் போய்விடுமா, உண்மையிலே இரண்டு பேருமே இருப்பார்களா என்பதை மக்களாகி நம்ம பார்க்கத்தான் போறோம். பார்ப்போம். மீண்டும் அடுத்த வீடியோ. நன்றி.